திருச்சிற்றம்பலம். அன்பே சிவம். நிறைவான மனமே நமக்கு கிடைத்த வரம். இறைவன் இன்று காலையில் நமக்கு கொடுத்த அனைத்து வேலைகளும் இனிதே நடந்து கொண்டு இருக்கின்றன. இந்த பணிகளை நமக்கு இறைவன் கொடுத்தது நாம் முன் செய்த நல்வினை தீவினை ஆகியவற்றை பொறுத்தே நமது வாழ்க்கை அமைகின்றது. நாம் எப்பொழுது இருந்தாலும் நம் மனது எதை நோக்கி செல்கின்றது, நம் உணர்வு எதை நோக்கி பாய்கின்றது என்பதை நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கும் தாழ்ந்து போவதற்கும் அவன் செய்த செயல்களே காரணம். நாம் முன்பு செய்த வினைகளை ஆராய்ந்தோமானால் அதற்குரிய பலன்கள் நமக்கு வந்தே தீரும். இது சத்தியம். ஒவ்வொரு ஆன்மாக்குள்ளும் இறைவன் பிம்பம் தெளிவாக தெரிகின்றது. எப்படி நீருக்குள் நாம் எட்டி பார்க்கும் பொழுது நமது பிம்பம் தெரிகின்றது போல் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இறைவனும் அனைத்து தெய்வங்களும் காட்சி கொடுக்கின்றன. அவர்கள் செய்த பாவ வினைகளை நல்வினை நாம் பல உயிர்களுக்கு தொண்டு செய்தும் நன்மை செய்தால் நாம் செய்த பாவ வினைகள் அனைத்தும் அறுபடும். இது சத்தியம். நாம் மனிதர்களுக்கு மட்டும் சேவை செய்தும் தொண்டு செய்து மட்டும் போதாது. எல்லா உயிர்களிடத்தும் சிவம், முருகப்பெருமான், விநாயகப் பெருமான் அந்த ஆன்மா பரிணமித்திருக்கின்றது. அதனால்தான் நமது முன்னோர்கள் சித்தர்கள் பெருமக்களும் ஞானிகளும் அன்பு செய்ய வேண்டும் என்று கூறுகின்றனர். அன்பே சிவம். அனைத்து உயிர்களும் இறைவனுடைய அருளால் தான் இந்த உலகத்தில் பரிணமிக்கின்றன. எனவே அந்த அனைத்து உயிர்களிடம் நாம் அன்பு செலுத்தி நாம் செய்த முன்வினை தீவினைகளை எல்லாம் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இந்த உலகம், இந்த இயற்கை மேலும் சிறக்க நம்மால் முடிந்த மரக்கன்றுகளையும் பல பல செடிகளையும் பல பழம் தரும் மரங்கள், நற்சுவை கனிகள் தரும் மரங்கள், நிலம் தரும் மரங்கள், வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம், பூவரச மரம் போன்ற பிராணவாயு அதிகமாக தரும் மரங்களை நட்டு உலகிற்கு நன்மை செய்வோம். வாழ்க வளமுடன்.